அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ரஷ்யாவில் என்ன நடக்கின்றது? பெரும்பாலும் ஊடகங்கள்ல, அதுவும் அந்த வெஸ்டர்ன் மீடியால பாத்தீங்கன்னா, russia வந்து ஏதோ இப்ப முடிஞ்சிரும் அப்ப முடிஞ்சிரும் இப்படின்னு 2 வருஷமா இதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. நேத்தைக்கு வந்து நண்பர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, russia வந்து திவாலை போயிடுச்சு, புட்டினுக்கு வந்து மாரல் அத்தாரிட்டி இல்லை அப்படின்னு. சோ ரஷ்யாவில் என்ன நடக்கின்றது? நிஜமாகவே வந்து இந்த 2 வருடமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் உக்ரைனுக்கு எதிரான யுத்தத்தினால ரஷ்யாவுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதா? அங்க இருக்கிற மக்கள் என்ன மாதிரியான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க? இது நம்மாலெல்லாம் ரஷ்யாவுக்கு போயிட்டு அங்க இருக்க ஜனங்க கிட்ட எல்லாம் என்ன ஏதுன்னு கேட்க முடியாதுங்க. ஆனா ஒரு ரஷ்யர் இங்க வரவழைக்கலாம் இல்லையா? அதேதான் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கடந்த வருடம் கூட நம்ம ரஷ்யன் நண்பர் பாலா அவர்கள் நமக்காக ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. இப்ப மறுபடியும் வந்திருக்காரு. ரைட், இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கான ஒரு ஸ்கூப் அது. நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன் இல்லையா, putin அவர்களுடைய கட்சி அதனுடைய தமிழ் மாநில தலைவராக அதேதான் அதற்கான நியமன ஆணையை நமது நண்பர் பாலா அவர்கள் அவர் வந்து நேரடியா கொண்டு வந்து கொடுத்தார். அப்பதான் இந்த இன்டர்வியூ அப்படின்னு. வணக்கம் பாலா. வணக்கம்.
Приветствую вас, друзья, на YouTube канале The Daily Punch.
ஐயா, நீங்க ரஷ்யால இருந்து தான் வந்திருக்கீங்க, putin அமிச்சு தான் வந்திருக்கீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த சேனலை பாக்குற எல்லாரும் ரஷ்யர்கள் கிடையாதுங்க, நம்ம தமிழர்கள். அதனால கொஞ்சம் தமிழ்ல அதை அப்படியே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் நண்பர்களை வரவேற்கிறேன். யூடியூப் சேனல் the daily பஞ்சில் தமிழில் பேசுவோம்.
அதாவது அந்த காலத்துல ஜூனுன்னு ஒரு சீரீஸ் வந்ததுங்க. அதுலதான் பாத்தீங்கன்னா முத முதல்ல இந்த ஹிந்தி டப்பிங் அப்படின்னு வந்ததுங்க. அந்த ஹிந்தியை வந்து தமிழ்ல மொழி மாற்றம் செய்யும் பொழுது என்ன மிஸ்டர் அதிகாரி சார் அப்படின்வாங்க, அந்த மாதிரியே இருக்கு. நீங்க பேசாம நம்ம லாங்குவேஜ்லயே வந்துருங்க, இந்த ரஷ்யன்ல இருந்து தமிழுக்கு வேண்டாம். பாலா, நான் நேரடியாகவே ஒரு விஷயத்துக்கு வந்துடுறேன். நேற்றுக்கு நண்பர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, அதாவது russia திவால் ஆகிவிட்டது, புட்டினுக்கு வந்து எந்த விதமான மாரல் அத்தாரிட்டியும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாரல் அத்தாரிட்டின்ற விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம், ஏன்னா அது பெர்செப்ஷன். ஆனா russia திவால் ஆகிவிட்டது அப்படிங்கிறது வந்து அங்க இருக்கிற தரவுகள் அதை வச்சு நம்மளால திவால் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ நீங்க வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கீங்க, கடந்த வருடமும் வந்தீங்க, இப்பவும் இருக்கீங்க. சோ இந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சிச்சு. சோ அதுக்கப்புறமும் வந்து இன்றைய ரஷ்யாவின் பொருளாதார நிலைமை எப்படி இருக்கிறது? அங்க இருக்கிற பொதுமக்கள், விளிம்பு நிலைன்னு சொல்ல மாட்டேன், அங்க அப்படி இருப்பாங்களான்னு தெரியல, சாதாரண மக்கள் அவர்களுடைய வாழ்க்கை தரம் இந்த 2 வருடத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குது? சிம்பிள், ரஷ்யாவுடைய பொருளாதார நிலைமை அண்ட் ரஷ்யர்களுடைய பொருளாதார நிலைமை, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க பாலா.
ரஷ்யாவுடைய பொருளாதாரம் ஜாம் ஜாமுன்னு தான் இருக்கு.
2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ எல்லாம் சௌகரியமாக தான் இருக்காங்க. அவளுடைய வாழ்க்கை தரத்தில் வந்து ஏதாவது குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்குது. இன்ஃபேக்ட் க்ரோ பண்ணிட்டு இருக்கு. இந்தியாவில் நிறைய ஆயில் வாங்கிட்டு இருக்குமே. Actually Western countries are very jealous that Putin is earning more money due to export of crude oil to India and which then goes to Europe. அப்படின்னு விஷயம் நான் வந்து பொருளாதாரத்தில் எதுவும் பிரச்சனை இருக்க மாதிரி எனக்கு தெரியல. எப்படி இருந்தாலும் சௌகரியமாக தான் இருக்கேன்.
சரி, பொருட்கள் எல்லாம் தடையில்லாமல் கிடைக்கின்றதா? ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அண்ணன் பைடன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அப்பப்போ திடீர்னு ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பார் போல இருக்கு. இப்பொழுது முற்றிலும் மேம்படுத்தப்பட்ட 23வது தடை அப்படின்னு ஏதோ ஒண்ணு பண்ணினே இருக்கிறாருங்க. சோ இந்த மாதிரி நிறைய பொருளாதார தடைகள், இந்தந்த பொருள் எல்லாம் ஏற்றுமதி செய்வதற்கு russia வுக்கு அனுப்புவதற்கு தடைகள் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்களே, அதனால உங்களுக்கு ஏதாவது தட்டுப்பாடு இருக்குதா?
எந்த தட்டுப்பாடும் இல்லை. அதுவும் சாங்ஷனும் தடை இல்லாமல் வந்துட்டு இருக்கிற மற்ற எதுவும் தட்டுப்பாடு எதுவும் இல்லை. என்ன எப்படி கிடைச்சிட்டு இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கு. Life is normal, nothing has change.
So business as usual அப்படின்னு சொல்றீங்க.
Actually very much as usual, nothing has change.
Aha, சரி, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்கணும் பாலா. அதாவது முதல்ல இந்த சண்டை ஆரம்பிக்கும் போது இது வந்து russia வை உசுப்பேத்தி விட்டு சண்டை போட வச்சாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த மின்ஸ்க் Agreement, அதை கூட ஏஞ்சலா மெர்க்கல் சொல்லியிருந்தாங்க, just wanted to buy time, அதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதா எங்களுக்கு எந்த ஐடியாவும் கிடையாது அப்படின்னு அவங்களே பகிங்கரமா சொல்லியிருந்தாங்கன்றதை நம்ம பார்க்கணும்.
Agree.
இப்போ ஆரம்பத்துல இருந்த இம்ப்ரெஷன் என்னன்னா, just they are drawing Russia out to war. அப்போ அந்த சண்டையில வந்து அவங்களுடைய மிசைல்ஸ், ஜெட் ஃபைட்டர்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா யூஸ் பண்ணி ஒண்ணும் இல்லாம போயிடுவாங்க. மேபி ஒரு 2-3 மாசத்துல எதுவுமே அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருக்காது ஸ்டாக்கு. அப்போ வந்து ஈஸியா அவங்கள கார்னர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆயுதங்கள்லாம் மிச்சம் மீதி ஏதாவது இருக்கா? இன்னும் சண்டை போட முடியுமா russia வால?
russia ல இன்னும் 10-20 வருஷம் கூட நான் ஸ்டாப்பாக சண்டை போட முடியாது. அது பிரச்சனையே கிடையாது. கண்ணு கெட்டாத தூரம் வரைக்கும் வெப்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. அது ப்ரொடக்ஷன்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால இன்ஃபேக்ட் அவங்க கிட்ட தான் இப்போ வெஸ்ட் கிட்ட தான் வெப்பன்ஸ் குறைஞ்சி போயிடுச்சே தவிர உக்ரைன்கள இப்போ சண்டை போட முடியல. இப்போ கூட ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி படிச்சது கூட the Ukraine army is retreating and they're very much afraid that Russian army is advancing and capturing new places in East Ukraine. அப்படின்னு விஷயம் வெப்பன்ஸ் பஞ்சமே இல்லை, இருக்கும் இருக்காது.
பாலா, சரி, இந்த பொருளாதாரம் யுத்தத்தினால எந்த விதமாகவும் பாதிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. நீங்க russia வுக்கு போனது சோவியத் ஏரால இல்லையா?
ஆமா ஆமா.
சோ அப்ப நீங்க சோவியத் ஏராவையும் பார்த்திருக்கீங்க.
ம்
அதுக்கப்புறம் இந்த போஸ்ட் சோவியத் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்ஸ்டின்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து putin, நடுவுல கொஞ்ச நாள் மெத்வதேவ் எல்லாம் பார்த்திருக்கீங்க.
ம் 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 ம்
முதல்ல ஒரு சின்ன கேள்வி,
ம்.
putin வந்து ஒரு சர்வாதிகாரி, அவர் வந்து மக்கள் ஆதரவை பெற்றவர் இல்லை. இப்போ நவலானி அவரை வேற வந்து அவர் வந்து ஜெயில கொன்னுட்டார் putin அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
நவால்னி. ஆமா. ஆ. ஆ. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மக்கள் ஆதரவு அப்படின்றது அங்க putin க்கு எப்படி இருக்கு russia ல?
சார், என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ், நாங்க பேசுறவங்க, நான் பழகுறவங்கள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், I never seen anyone saying anything against Putin. சரி, அப்படி யார் இருந்தாலும் there will hardly be any few actually. Maybe I even read yesterday, இப்போ ஏப்ரல் மார்ச்ல எலெக்ஷன் நடக்க போகிறது, 85% of the people support Putin. நவால்னின்றது அது என்ன சொல்றது, he was an American agent stooge, that's all. அப்படின்னு விஷயம். He died in prison maybe due to natural circumstances, அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
இல்ல, அதுல அவரு சாகறதுக்கு முன்னாடி வேற யாரோ ஒருத்தர் அவரு போய் பார்த்திருக்காங்க.
ம். ம்ஹும்.
அவர் மூலமா ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா வந்து அந்த பார்த்த பர்சன் வந்து அமெரிக்கால இருந்து வந்தவர் அப்படின்னு ஒரு செய்தி நான் ஒண்ணு படிச்சேன்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அவர் மூலமா கூட ஏதாவது இருக்கலாம்னு. பட் அவர் அரெஸ்ட் ஆவதற்கு முன்னாடி அமெரிக்காவோட ஏஜென்சிஸோட அவரு பேச்சுவார்த்தை நடத்தின வீடியோக்கள்லாம் கூட நான் பார்த்திருக்கேன் நான்.
ம். ம்ஹும்.
ஸோ என்னதான் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னா வெளிநாடுகளின் உதவியை நாடுவது அப்படின்றத யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்ஹும்.
ஸோ இப்போ நம்ம ஊர்ல கூட பாத்தீங்கன்னா மணிசங்கர் ஐயர் அவரு பாகிஸ்தான்ல போயிட்டு இது பாருங்க மோடி வரக்கூடாது, நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பிச்சை கேட்டு இருந்தாரு, நம்ம பார்த்தோம்.
ஐயோ. ம், ம்ஹும். ம். ம். ம்.
இப்போ நான் கேட்க வந்தது முக்கியமான விஷயம், சோவியத் எரா அப்போ லைஃப் எப்படி இருந்தது?
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ வந்து அந்த எல்சின் விடுங்க, அந்த டிரான்ஸ்ஃபர்மேட்டரி ஃபேஸ்ல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும், அது நான் இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்ஹும். ம்.
இப்போ கடந்த ஒரு 10-15 ஆண்டுகள் putin எரா அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்.
எப்படி இந்தியாவில வந்து மோடி எரா அப்படின்னு சொல்றோமோ அந்த மாதிரி அந்த சோவியத் பீரியட்ல நீங்க பார்த்த மக்களுடைய வாழ்க்கைக்கும் இப்போ இந்த putin எரால கடந்த ஒரு 10-15 வருடங்களாக நீங்க பார்ப்பதற்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கின்றதா?
ம்ஹும். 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 ம்ஹும்.
அப்ப எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருந்தது பாலா?
டெஃபினெட்லி நிறைய வித்தியாசம் இருக்குது. சோவியத் டைமில் அது வந்து it was a close country, market economy எதுவும் கிடையாது. Government will only give a choice to buy one shirt or one soap or one toothpaste. இப்போ everything is in abundance, it's market economy. Of course Russia is much more prosperous now and much more free அப்படின்னு விஷயம். சர்டன்லி இப்போ இருக்கிற அந்த சிஸ்டம் தான், வே ஆஃப் லைஃப் தான் is much much better.
அப்போ communism, I mean real communism, இங்க இருக்கிற தோழர்கள் பிராண்ட் ஆஃப் கம்யூனிசத்தை நான் சொல்லல, லெனின் அவங்கெல்லாம் வந்து ஒரு ஐடியலுக்காக வந்தவங்க, காசுக்காகவோ இல்ல வேற பதவி வெறிக்காகவோ வந்தவர் கிடையாது.
ம் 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 ம்.
அந்த விஷயத்துல we have to give it to them.
Even Stalin, Angadi Stalin, Joseph Stalin.
Joseph Stalin, ஒரு நிமிஷம் தலை சுத்தி போச்சு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த சோவியத் ஏரால இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது, அது வந்து ஒரு இரும்பு திரை நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாத்துக்கும் வந்து தட்டுப்பாடு இருந்தது இல்லையா?
ஆமா.
அதனாலதான் ஒரு சொக்கா ஒரு சோப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கம்யூனிசம் மக்களுக்கு என்னதான் செஞ்சுது?
கம்யூனிசம் என்ன செஞ்சதுன்னா, இந்த சோஷியல் ஜஸ்டிஸ் சோஷியல் ஜஸ்டிஸ் சொல்றாங்கல்ல இங்க. அப்போ after Lenin came and Stalin came and all, even a poor man can what say imagine and say dream about becoming anything, anyone. அந்த இது இருந்தது. பட் சோஷியல் ஜஸ்டிஸ்னா everyone got employment, everyone was given free education, everyone was given free medical care. அந்த விஷயத்தில் there is lot of achievement, no one can deny about. But at the same time stagnation வந்துடுது. அந்த ஸ்டாக்னேஷனுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஆர்பிட் போகிறதுக்கு அளவு கொஞ்சம் கஷ்டம் ஆகிடுது. That's why communism lack or socialism lack. But social justice அங்கேருந்து நம்ம கற்றுக்கணும். What is social justice? அதாவது even a driver, if you driving the general director of the plant, huge plant, when they go to eat, they both sit together and eat. அந்த மாதிரி அங்கே டிரைவர்னா வெளில இல்லை அப்படிங்கிறலாம் அதெல்லாம் அங்கே கிடையாது. ஸோ அங்கே பிளாஸ்டிக் அதெல்லாம் கிடையாது, கிடையாது.
இந்த பிளாஸ்டிக் சேர் கொடுக்கறது, அப்படி வெளில நிக்கிறது அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஒரே மாதிரி சேர்ல தான்.
ஆமாம் ஆமாம், ஒரே மாதிரி சேர், ஒரே டேபிளில் ஒரே சாப்பாடு.
ஓகே, அதே மாதிரி டீ கடைக்காரன் அப்படின்னு யாரையும் எல்லாம் கிண்டல் பண்ண மாட்டாங்க, அதனால இல்லையா?
ம் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஒன்றும் நான் சோவியத் யூனியனில் ஏர்கிராஃப்டில் ஃப்ளை பண்ணுறச்ச ஏர்போர்ட்லேருந்து நான் வெளில வருவேன். என்னை ஃப்ளை பண்ணி கொண்டு வந்த பைலட்டு என்னோட சேர்ந்து சேர்ந்து பஸ் ஸ்டாப்ல நின்று ரெண்டு பேரும் ஒரே பஸ்ஸில் தான் போவோம் சிட்டிக்கு.
ஆஹா, ஆச்சரியமா இருக்கு.
ம் ம்
சரி, இப்போ இந்தியா வந்து டூரிசத்துக்கு நம்ம நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இதுல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அமெரிக்கன்ஸ், அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் பீப்புள், பிரெஞ்சு பீப்புள் வராங்க.
ம் ம்
யூரோப்ல இருந்து நிறைய பேர் வரதை பார்க்க முடியுது.
ம்
ஆனா Russian tourist to India, see Indo Russian relationship and friendship அப்படின்றது வந்து பல வருடங்கள் பின்னோக்கி செல்லுகின்ற ஒரு இணைப்பு.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
சொல்ல போனா கேள்விப்பட்டிருக்கேன், இங்கேருந்து போகும்போது அங்க என்ன கேட்பாங்களாம், ஆவாரா அந்த பாட்டு பாட சொல்லுவாங்களாம், ராஜ் கபூர் இதெல்லாம் தான் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்ஹும்.
ஆனா இந்தியாவுல ரஷ்யன் டூரிஸ்ட் அப்படின்றது அந்த அளவுக்கு, அதாவது ஒருவேளை நம்மளால வந்து ரஷ்யன்ஸ் ஐடென்டிஃபை பண்ண முடியலையா, இல்ல அவங்க இந்தியாவுக்கு வர்றது கம்மியா இருக்கா?
ம்ஹும்.
இது உங்க பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க பாலா?
In fact, Russian tourists have increased in numbers coming to India, and that too spiritualism நாடி வரவங்க, அதாவது ரிலீஜியஸ் டூரிஸ்ட் வந்து நான் இப்போ
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ இந்த China or Thailand, Japan, even Sri Lanka, அவங்களுடைய ரிலீஜியஸ் டூரிசம் அப்படின்னா இங்க இருக்கிற புத்திஸ்ட் பிளேசஸ் அந்த மாதிரி இதை பார்க்க வருவாங்க.
ரஷ்யன்ஸ் இங்க இருக்க ஸ்பிரிச்சுவல் டூரிசம்னா எனக்கு புரியலையே பாலா.
Even I was astonished. நீங்கள் நான் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்.
ம்
அப்போது 10 நாள் முன்னாடி கும்பகோணம் அந்த பக்கம் இருக்க நாகூர கோயிலுக்குலாம் போயிருந்தேன்.
ம்
இப்போ தெங்களூர் போயிருந்தேன். அதுவே சின்ன கிராமம்.
ம்
நான் உள்ள நுழையிறேன், எங்கள் முன்னாடி வந்து டெம்போ டிராவலர் ஒரு 12-13 ரஷ்யன்ஸ் வந்து இறங்குறாங்க.
ரஷ்யன்ஸ்?
ரஷ்யன்ஸ்.
ஓ
தூரத்துல இருந்து பார்த்தோன்னே நான் கண்டுபிடிச்சேன். I can differentiate Russians from other white people.
oh Okay okay. ம்
கிட்ட போய் பார்த்தா ரஷ்யன்ல தான் பேசிட்டு இருந்தாங்க.
ம்
அப்போ நான் போய் கிட்ட எங்கே வந்திருக்குன்னா நானே ரஷ்யன்ல பேசுகிறேன். அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இந்த ஒரு குக் கிராமத்தில் வந்து எவ்வளோ ஆ
ம் இல்லையா பின்ன, அதாவது எங்கேயோ வந்து இந்தியால ஒரு கார்னர்ல, அதுவும் ஒரு குக் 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 கிராமத்துல வந்திருக்கும் போது அங்க ஒருத்தர் ரஷ்யன் நம்ம சொந்த பாஷை பேசுறாரு அப்படின்னு சொல்லும் போது நிஜமாவே யாரா இருந்தாலும் வந்து ஒரு ஆச்சரியம் கலந்த மகிழ்ச்சியா இருக்கும்.
ம் ம்
சொல்லுங்க பாலா.
ஆமாம். அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போனோம். சாமிலாம் வேண்டி நான் சொன்னேன், இதுதான் பிள்ளையார் மும்மூதர் கடல், அதுக்கப்புறமா மூலவர் அவர் தான் சிவன், அப்புறமா இங்கே தான் சந்நிதி சந்திரனுக்கு இருக்குது, அதுக்கு பின்னாடி வந்து நவகிரகம் சந்நிதி இருந்தது.
ம்.
அப்புறமா நானும் அர்ச்சனை பண்ணேன். அப்புறமா பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருந்தது, எல்லா ரஷ்யன் கையிலையும் அர்ச்சனை தட்டு இருந்தது.
ஓ
அவன் என்ன பார்த்தோன்னா சாஸ்திரிகள் கிட்ட வந்து சொல்றா, அந்த நட்சத்திரம் ராசி எல்லாம் சொல்லி, அதுல ஒரு நட்சத்திரம்லாம் வந்து சமஸ்கிருதத்தை சொல்றேன்.
ம். இருங்க இருங்க, நட்சத்திரம்.
ஆமா, ராசின்னு சொல்லிட்டு இருந்தா.
ஓ my God.
அம்மா அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லா பேரையும் சொல்லிட்டு இருந்தா.
ம்
அப்புறமா வந்து அவெல்லாம் இதெல்லாம் கேட்கல, நீங்க ரஷ்யன்லேயே வந்து பூஜை பண்ணுங்களா அந்த டிமாண்ட்லாம் வைக்கல, நீங்க சமஸ்கிருதத்திலேயே சொல்லுங்க, அதுவே நாங்கள் புரிஞ்சுக்குவோம்னு சொல்லிட்டு அவளாக கிளியராக சொன்னான்.
<laughs>
அதனால அன்னைக்கு நல்லா நிறைய கூட்டம், நிறைய பேர்.
ம் ம் ம்
அதுக்கப்புறமா இந்தியன்ஸ் இருந்துட்டு இருந்தா அப்புறமா அவெல்லாம் வரிசையில வந்து I was really shock.
ம்
அது நம்மளுக்கே நம்ம சமஸ்கிருதத்தில் கேட்டால் நட்சத்திரம் பேர்லாம் சொல்ல தெரியாது.
ம்
இந்த உத்தரபாலகுனி அது இது ஜேஷ்டா அப்படின்னு சொல்லிட்டு அவெல்லாம் ஜேஷ்டான்னு சொல்கிறோம், நம்மளுக்கு கேட்டேன்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
நம்மளுக்கு தமிழ் தான் முக்கால்வாசி தெரியும், சமஸ்கிருதத்தில் எப்படி இருக்குன்னு சொன்னா they are saying only in Sanskrit அப்படின்னா அவெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச் பண்ணிட்டு இந்தந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த நவகிரக டூருன்னுக்கே வந்திருக்காங்க.
ம் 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 ஓகே ஓகே.
அவ பேஸ் வந்து திருவண்ணாமலை, அங்கேருந்து தான் வந்து they gone to those place.
ம். Bala, கடைசியா ஒரு கேள்வி, பட் முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது இந்த யுத்தம் இதனுடைய எண்ட் கேம் எப்படி இருக்கலாம், இல்ல எப்படி இருக்கணும் from Russian point of view? ஏன்னா இந்த யுத்தம் அப்படின்றது வந்து த்ரஸ்ட் அப்பான் Russia அப்படின்றது நான் ஏத்துக்கிறேன். இப்போ ஒரு காலத்துல குருஷேவ் என்ன பண்ணாரு, கியூபால போயிட்டு நியூக்ளியர் மிசைல்ஸ் எல்லாம் வைக்க போறோம் அப்படின்ன உடனே கென்னடி அப்படியே கொதித்தெழுந்து விட்டார். இந்த Organisation of American Unity அப்படின்லாம் இது பண்ணி பிளாக்கேட்லாம் கொண்டு வந்து ரொம்ப ஒரு டென்ஸான பீரியட் அது. 13 days நினைக்கிறேன். அது ஒரு படம் கூட வந்தது.
Caribbean crisis,
இல்ல, Cuban missile crisis.
Cuban Missile Crisis. In Russia they call it as Caribbean crisis.
Okay,
ம்.
அவங்க வீட்டு வாசல்ல இவங்க வீட்டு நியூக்ளியர் மிசைல்ஸை கொண்டு போய் வச்சா அவங்களுக்கு கோபம் வரும்.
ம்.
அப்ப அதே மாதிரி தானே இவங்க வீட்டு வாசல்ல நீங்க கொண்டு போயிட்டு மிசைல்ஸ் வைக்கிறான்னு சொன்னா அவங்களுக்கு கோபம் வரும். அதை ஏன் இவங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. இப்போ என்னுடைய கேள்வி ரெண்டு பாலா, இதனுடைய எண்ட் கேம் என்னவாக இருக்கலாம்? அதாவது what is a possible outcome or most probable outcome of the war? அடுத்தது from Russians point of view எப்படி இருக்கணும், அதாவது ஐடியல் சுச்சுவேஷன்.
ம். ம்.
இது ரெண்டுத்துக்கும் பதில் சொல்லுங்க பாலா.
ம். அதாவது it's a combined answer. ஏன்னா putin is not interested in territory as such.
ம்.
ரஷ்யாக்கு இல்லாத டெரிட்டரி யாருக்கிட்டையுமே? Russia is world's biggest country and the West is jealous of Russia with so much of resources and all. So Russia is not in need of resources or land. பக்கத்துல யாரும் எனக்கு எதிராக இருக்கக்கூடாது. No one should place missiles or rockets or other weapons and all. இப்போ CIA, they had number of observation stations near the border between Ukraine and Russia, and they have been doing all these things. Will Americans accept if the Russians place in Mexico? No, they will not accept it. So end game, as per my what is I think that Putin is thinking, make Ukraine a neutral territory and sign an agreement, and he will also ensure that Ukraine's security is guaranteed, provided it remains a neutral state. அந்த ஒரு அக்ரிமெண்ட் கொண்டு வந்து அண்ட் ரஷ்யன் ஸ்பீக்கிங் ஏரியாஸ், அந்த ஏரியாஸ்லாம் வந்து it should be under Russia's control. ஏன்னா they have been killing those people in Donbass and all, that is those from Ukraine, Kiev. They have been killing all these Russians in Donbass area, which no one will be able to accept. Will you accept if your brother is being killed? No, you will not accept it. So அப்படின்ற விஷயம் புட்டினோட ambition demilitarize and denazify Ukraine, and it should be a neutral state. Neither nor Russia will compel it to become part of Russia, nor West can place their armaments and weapons and all. So this is the real situation. In this situation, I think so West has to agree with that. Putin is now marching forward. So the Russian army is going forward. அதுக்கப்புறம் Russia America கிட்ட வெப்பன்ஸ்லாம் தீர்ந்துடுது. அவன் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். ஸோ அது வரைக்கும் and more than 300,000 Ukrainians have been killed. A country with a population of only 44 million cannot afford, and all the who have been killed are youngsters for the future, who will be the future fathers. So person 25 years, 30 years, it's a very tragic thing. Now, history படிச்சு பார்த்துருக்கேன், World War I, World War II. This is one war which I think is the most idiotic war one can even imagine about. முதல்ல 25 years Russia is saying, that is Putin, please don't expand your NATO அப்படின்னு சொல்லி. ஒன்றும் இல்லை, ஒரு வாரமாக அந்த பொருள் கிளம்பிட்டு இருக்கு. Russia wants to place nuclear weapons in the space.
First of all, this is a ploy by the American to divert the attention of American public of not helping Ukraine சொல்லிட்டு. So that Biden is saying that we should have to have dialogue with Russia through diplomatic channels. So when they are concerned about their safety and security, why should Russia should not be concerned about its safety and security? If I would have been Putin, I would have told Biden, go and take a walk in the park. அப்படின்னு. ஆமா, உங்க கஷ்டம் தான் கஷ்டம், எங்க கஷ்டம் கஷ்டம் இல்லையா? So I think so. End result, end game as per Putin's vision, which I think is cover the Russian speaking areas and make the remaining Ukraine as a neutral state without accepting any arms and weapons or to be stationed in Ukraine. And even he can help Ukraine rebuild its economy. Russia has that capacity.
Without Zelensky, that goes without saying.
Of course, without Zelensky. Of course, without Zelensky. Zelensky is finished. That's all. He's gone. His political career is finished. That's all. In very few days' time, even West will not take any care about him because he was an usual idiot, as Lenin said. So his job is done. So he get lost. That's all.
ரொம்ப நன்றி பாலா. ரஷ்யாவிலிருந்து வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து நம்முடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு. அப்படியே நம்ம சேனல் நண்பர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் அண்ணன் putin அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன சொல்லுவோம் இல்லையா, வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம் அப்படின்னு. ஏன்னா அண்ணன் putin நமக்கு எல்லாருக்கும் அண்ணன் இல்லையா, அதனாலதான்.
ஆமா.
நன்றி பாலா.
நன்றி. До свидания, товарищи.